என்ன நான் ஒன்று
எல்லா படைகளை தயார் பண்ணிட்டு வந்துங்கிறங்க. மொத்த படையும் தயாராகுது.
அறிவின் சிகரமடா.
ஆமாங்க, போனா உடனே சண்டை கிளம்பிட்டான்.
நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டாம்.
ஓடு தலைவா.
உடன் பிறப்புகளால் கிடைக்க உறவு அதிர்ஷ்டமடா.
ஓடுறா கவிதை.
தானாக தேடி எடுத்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா, பொக்கிஷம்.
சரி, அதோடு எந்தெந்த படம் எப்படி எப்படி இருக்குது, எவ்வளவு பேர் வந்துக்கிறான், எல்லாத்தையும் காட்டுறேன், நீ பாத்துக்கணுவா.
உண்மை. படைகளை சந்திக்கலாம்.
போ போலாம்.
புறப்படு.
இதுதான் யானைப்படை.
யானைப்படை 5000 வேலை.
5000 யானை, 15,000 வீரர். என்னங்க
5000 வேலைக்கு 15,000 வீரர்கள் எதற்காக?
5000 பேர் யானை குளமாடுறதுக்கு, 5000 பேர் யானை சாப்பாடு போடுறதுக்கு, 5000 பேர் யானை மேல நின்று சண்டை போடுறதுக்கு.
சரி, அறிவின் சிகரமடா.
இப்படி நின்னாதான் ஜெயிக்க முடியும்.
எவருக்கும் சோர்வு இல்லாமல் இருப்பதற்காக இப்பேற்பட்ட திட்டம்.
அது இன்னும் படைங்குது.
அடுத்த படை புறப்படை.
காட்டுறப்போ இதுதான் குதிரைப்படை, இது வில்படை, இது காலால் படை, எல்லாம் தயாராகிறாங்க.
படை காலால் படை. படைகள் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கிறது.
கிளம்புனா போய் சண்டை போட வேண்டாம்.
ஆனால் ஏதோ ஒரு குரலோசை கேட்கிறது.
ஆமாங்க, பாத்தியா பாத்தியா வித்தியாசனுங்கிறா எவனுக்குண்ணா இந்த நாட்டுல எல்லாரும் வீரர்களாம் பொண்டாட்டி புள்ள விட்டு வந்து உக்காந்துங்கிறாங்க சண்டைக்கு.
யாராக இருக்கிறார்? உண்மை.
ஈ தவுல குச்சிட்டு ஆடின்னு போதே. முதல்ல யாரு பார்த்தாலும் ஒரு தட்டு தட்டுவோம்.
ஆடி பாடிக்கொண்டு குறுக்கு வழியில் சென்ற நறுக்கென்று பிடிப்போம்.
பிடிக்கலாம். போ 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 போ.
புறப்படு.
ஆமா, இதுவரையும் உன்னை நான் பார்த்ததே கிடையாது.
யாரு என்னையா? என்ன அங்க பாடுறா? ஏ பொடி விற்கிற நானே காலுகளை எவ்வளவுப்பா?
அந்த பழக்கமே இல்லப்பா.
அப்ப வேற யார் நீ? ஓ சீனு பையன்.
சின்ன பையன் இல்ல, நாகப்பன் பையன்.
சரி விட்றா விட்றா.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர், உன் தகப்பன் பெயர்?
என்ன கேக்குறீங்களே, நீங்க யாரு முதல்ல?
பாத்தியா காலம் மாறி போச்சு.
என்னடா
2024 அதே தௌலத்துலாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிச்சு.
உண்மை.
ஆமா.
சரி, நம்ம யாருன்னு சொல்லு, குழந்தை பயப்படும் பாரு.
சரி, நானே உரைக்கிறேன். டாய் டாய், புரியவில்லை? என்னடா லவால் போட்டுக் கொண்டிருக்கிறான்?
அவன் சிரிப்பான், நம்மளை பார்த்து சிரிக்கிறான்.
ஏய், மணிபுரி நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கட்சியில பேல வந்தான்.
படுவாய்.
ஓ, முப்படை தளபதி ஆள வந்த நீங்க தானா?
அண்ணா அண்ணா பீர் தான்.
ஐயா வணக்கம் வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
படுறா படுறா, இங்கே படுறா, வெள்ளைக்காரன்டா படுறா.
நீங்க வேலைக்கார வயிற்றுல மூத்து வணக்கணும்.
ஏய் 100 நாள் நல்லா இருக்கு போட்டா.
100 நாளுக்கு அப்புறம் அடே,
அப்புறம் உன் இஷ்டம்தான்.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
இப்ப இருக்கிற ஆட்சி சொல்ல முடியாது, எப்ப போகணும்.
இதே நாட்டை சேர்ந்தவன் தான்.
இதே நாட்டை சேர்ந்தவன்.
ஆமா, முன்னாள் கோட்டை காவலர் நாகப்பன் இருந்தார் அல்லவா, அவருடைய மகன்.
உன்னுடைய பெயர்? ஓ
என்னுடைய பெயர் கதிரவன்.
நான் புள்ளியாங்க, நான் புள்ளியாங்க. ஏய் உன்னை அம்மட்டு வாங்கில பாத்துடா.
சின்ன பிள்ளையில பார்த்திருப்பேன்.
ஆமா நான் புள்ளியா வராது, நான் புள்ள எங்கடா நாக்கு வை செம்மிக்குது.
நாகப்பன் சொல்ல நாக்க நல்லா வழிக்கணும்பா.
இது வீட்டுக்கு போறதுக்கே சரியாகுது. இறங்குமா சாப்பிடுமா தூங்கணுமா சரியாகுது வர்றதுக்கு.
அவ்வளவு நேரம் பொறுத்தா போற?
ஆமாண்டா, என்ன பண்றது, 2 மணி ஆகுது.
2 மணி ஆகுது. ஆமா,
கதிரவா, உன் கரத்தில் அரசாங்கமா?
இந்நாட்டு மன்னர் பதவி கொடுத்திருக்கிறார்.
என்ன பதவி?
ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தார் கோட்டை காவலர், அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க.
ஆமா கரெக்ட் எங்கிட்ட சொன்னாருங்க.
அப்படியா?
ஆமா,
கதிரவா, பதவி வந்துவிட்டது என்ற ஆணவத்தில் இருக்கக்கூடாது. ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டாம்.
உண்மைதான்.
புரிகிறதா? முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று லிகிதம் அனுப்பியிருக்கிறார். முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாட்டுக்கு நாங்கள் இருவரும் படைகளை திரட்டிக் கொண்டு செல்கிறோம்.
ஆமா ஆமா,
ஆகையால் மணிபுரி நாட்டையும் மணிபுரி நாட்டு மக்களையும் கண் இமை போல் காப்பது உனது கடமை. கடமையிலிருந்து ஒருபோதும் தவறக்கூடாது.
தவற மாட்டேன் ஐயா.
சர்வ ஜாக்கிரதையாக சென்று வருகிறேன்.
போயிட்டு வாங்க.
நான் சண்டைக்கு போறேன், திரும்ப வந்தாலும் வருவேன், வராத கூட அவன் மூடுவேன்.
ஐயோ அப்படி சொல்லாதுண்ணா.
அப்படி கிடையாது.
ஏன் நினைக்கூடாது.
நம்ம தான் பலசாலி நினைக்க கூடாது, எதிரியும் பலசாலி நினைக்கணும். சில பேர் அப்படித்தான், நம்ம தான் பலசாலி பைக்கு முறுக்குறான், அப்புறம் மட்டும் பார்த்தா 107 தூக்கின்னு வரான்.
ஆமா ஆமா ஆமா, தூக்கின்னு வராங்க.
அது போல இருக்கக்கூடாது. எதிரியும் பலசாலி நினைக்கிறோம். நம்ம என் வீட்டு பின்சினா அன்பு.
பின்ஷனா?
ஆமா,
Aadhaar card, ration card, PAN card.
டேய் உன் பின்சினே வேணாடா, சாவுறா போடா, டேய் போடா, நானே சம்பாதிச்சு சாவறா.
இரு இரு இரு. 6 மாசம் ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போவேன். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு நீ கட்டிட்டா தானே வாங்கணும்.
நான் தான் வீட்டு வாடகை கட்ட போறேன், நீ ஏடா கட்ட போறா? அவனு ஆதார் அட்டை, இந்த அட்டை, அந்த அட்டை, அது இவ்வளவு அட்டைக்குது. அவட்ட கணிக்கா தெரியல, இன்னும் அட்டைன்னு தெரியலடா. நந்து நந்து நகராட்சி என் காலேஜ் தேஞ்சு போச்சுடா. அவன் எங்கடா கையெழுத்து போடுறான்? சும்மா தான் உக்காந்துங்கிறான். ஒரு மணி நேரம் நீ போய் வரான்ற என்ன பண்ணுவேன் பண்ணாடா. நான் கூட கவர்மெண்ட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்கேன், என்ன எதுவுமே கேட்காதீங்கடா.
ஓ அது சரிதான். 1000 ரூபாய் கொடுத்துருவேன்.
டேய் நான் நடிகர் கூட குடும்பங்கடா, எனக்கு கேட்காதீங்க.
நடுவே இல்லையா?
ஆமாண்டா, நான் காலையில் கிடக்கும் போது ஏப்பிக்கிறேன்டா, ஏப்பிக்கிறேன்.
தண்ணி புல்லா இருக்கும்பா. அது சரிதான்.
சரி பரவாயில்ல, நாட்டை பாதுகாக்க போறேன். முக்கியமா எங்க ஆயால நல்லா பாத்துக்கோ.
போய இன்னும் உயிரோடு இருக்காங்க.
ஆமாண்டா, இருக்குதுடா மோசமான பாட்டி அது. ஒரு கவனம் கண்டா விடாது, அது சைடு வச்சு கிடக்கான்.
என்ன வயசு ஆகுது?
அது ஆகுது 98 ஆகுது.
98ல சைட் அடிக்கிறாங்க.
ஐயோ மோசமானது அது. அதனால அதை பார்த்துக்கினே இரு நீ.
ஆஹா
உஷாரா பாரு, இது போல ஆள் தான் பார்த்துக்கின்னு இருக்கான் அது. ஆமா, அதனால உஷாரா பாரு. நான் வரேன், ஜாக்கிரதை வரட்டா?
சரி சரி. ஆ போயிட்டா போயிட்டா போயிட்டா.
இது அப்பப்போ வேலை கொடுக்குதுக்கு.
வேலை கொடுக்குறேன்.
ஆமா ஆமா, அப்பதான் எங்கெல்லாம் சொத்தம் ஆயிடும்.
அப்படியா?
ஆமா, வேலை கொடுத்துக்கினே இரு. வரட்டா?
சரி சரி.
நீ கூட பாலை பார்த்தா தெரியுது.
ஆ.
படைகளை திரட்டிக் கொண்டு போர்மணியில் சந்திக்க வேண்டிய 4 நாட்களாகியும் நாம் படைகளை திரட்டிக் கொண்டு எல்லை மறித்த சர்வ ஜாக்கிரதையாக இருக்கிறோம்.
ஆமாக்கு உன்னை யாவானுமே வரல, 4 நாள் ஆச்சு.
வரவில்லை. உண்மை.
ம்
இந்த படைகளை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் சோர்வையாகிவிட்டது நண்பா.
சரி, அது பின்ன இல்லாத என்ன 4 நாளா பார்த்துருந்தாக்கா.
உண்மை.
சரி, ஒண்ணு செய்யலாமா?
என்ன?
அவன் என்னைக்குன்னா சண்டைக்கு வரட்டும், நம்ம போய் இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்டு வருவோம், மனசு மாறும், அப்புறம் சண்டைக்கு வரலாம்.
சரி பார்த்தால் புறப்பட இயற்கை காட்சியை சந்திப்போம்.
சரி போலாம். நந்தவனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. மயில்கள் ஆடுவதும், மான்கள் துள்ளுவதும், வண்டுகள் ரிங்காரம் பாடுவதும். அதே போல் குன்னேறி ஒண்ணு ஓட்டுவாரு, இதோ மொசூல் ஒண்ணு ஓட்டுவாரு.
உள்ள நெறி மசூல் தான் கண்களுக்கு இல்லையா?
ஓட்டுங்க ஓட்டுங்க.
மயில்கள் கூவுவதும் எப்படி இருக்கிறது?
ஆமாங்க, அது மாதிரி.
தொகை விரித்தார்கள்.
சரி, மனசு இப்ப எப்படி இருக்குது?
இப்போது சந்தோஷமாக இருக்கிறது.
இயற்கை காட்சி பார்த்துமா? சரி, சண்டைக்கு போலாமா?
இல்லை, எனக்கு தாகம் அதிகரித்து விட்டது.
யாரு தண்ணி தாங்கண்ணா, போலாம், பக்கத்துல சாப்பிட்டு போலாம்.
குளக்கரைக்கு சென்றால் தாகம் தீர.
கிடையாது, தண்ணி குடிச்சாதான் தாங்க தெரியும்.
ஏ புறப்படு.
தலைவா தலைவா, அது ஒரு பொண்ணு போட்டு தலைவா, இப்பதான் குளத்துக்கு போய்ங்கிறா.
என்ன பார்த்தாயா? என்ன அழகாக காட்சியளிக்கிறார் நண்பா.
சூப்பரா இருக்கிறாங்க, சூப்பரா இருக்கிறாங்க. பாக்குது பனை மரம் இருக்கிறான்.
ஒரு பெண்ணை பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
ஏங்க கிடையாது, நான் வீட்டை விட்டு ஒரு நாள் ஆச்சு பொண்டாட்டி பார்த்து இவளை பார்த்துட்டே போறேன் சண்டைக்கு.
வேண்டாம், நாம் இல்லை நண்பா.
பாருங்க.
ஒரு மனிதனுக்கு கடமைதான் முக்கியம். நாம் செல்வது போருக்கு, பெண்ணை விட.
ஏங்க கடமைக்கு அக்கல வைங்க, தேவையில்ல விடுங்க. இந்த பொண்ணை பார்த்தா சண்டைக்கு வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன்.
வேண்டாம்.
நம்ம படம் ஃபுல்லா என் கண்ட்ரோல் இருக்குது. ஆளுக்கு ஒரு கோட்டை கூத்து வீட்டுக்கு அமிச்சுடணும், சண்டை வர மாட்டாங்க.
குடிகார பையனே, இந்த ஒரு பிடிவாதக்காரன், எனக்கு நன்றாக தெரியும்.
அந்த பொண்ணை பார்த்தா அது சரி.
ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அந்த பொருளை சந்தித்தே ஆக வேண்டும்.
ஆ ஆமாங்க, சூப்பராகிறா.
அப்படி என்றால் உனக்காக பெண்ணை சந்திக்கலாம்.
ஆ போ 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 போ.
குறுக்கு வழியே.
ஆடி பாடிக்கொண்டே வந்தார்.
பொம்பளை பார்த்தா நான் குதிரை மாதிரி ஆயிடும்.
மாதிரி ஆகிறது.
ஆமாங்க ஆமாங்க. ஐயோ சூப்பர் ஃபிகர்.
பொறுமை கடலிலும் பெருது.
ஐயோ எங்க வீட்டு ஏறுமா அதை விட பெருசு 10 லிட்டர் கறக்குது என்ன.
கறக்கத்தே.
ஐயோ சூப்பர் ஃபிகரு.
சரி, உன்னுடைய பேச்சு,
அப்படியே கரண்ட் கம்பு மாதிரியே இருக்கிறா பாரு.
யாவ ஏறுக்கிறியா?
ஏறினா கனெக்ஷன் குத்துடலாம்.
உன்னுடைய பேச்சை கேட்டு அந்த பெண்ணை சந்திக்க வேண்டும்.
ஆமாங்க.
அவள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவள், அவளுடைய பெயர்? ஓடு தம்பி ஓடு, கேட்டுடும். ஓ என்ன மரப்பு? ஓ தம்பி,
போடா போடா. எத்தனை வருஷமா நாங்களே போய் கேட்டுங்க.
அதற்காக
நாங்க போய் அவ பேருன்னா அட்ரஸ்னா ஊருன்னா கேட்டு வந்து இவரு சொல்லிட்டு நான் உள்ள போடணும். இவர் லவ் பண்ணி கிடப்பாரு. நான் எட்டி எட்டி பார்த்துக்கணும். ஏய் மாத்திரா கதையா அவன் உக்கால் வை.
கதை எழுதின வாத்தியாரக்காரன்
அவங்க வாதி எதுக்கு துட்டு வாங்கி போடுவான். நாங்க ஐதுங்கிறோம்னா ஏ இந்த வருஷம் மாத்திரா நீ போய் காட்டுற அந்த பொண்ணு யாருன்னு. அவ யாரு, அவ அட்ரஸ், நான் அவ பேரு நான் கேட்டுனாடா தம்பி. ஏய் கேட்டுனாடா.
மரியாதை கரையில்.
அவளைதான். இதெல்லாம் பொண்கள் விஷயம், மரியாதை தேயும். சில பேர் போட்டே தள்ளுவான்.
நண்பா, நீ யார்? நீ எப்பேர் விட்டவன்? கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும்.
இருக்குது.
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும். கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
அது எதனா கிடைக்கிட்டா அந்த அந்த என்னதா?
சரி, குடி என் சாமான் நான் கேட்டேன்.
ஏய் உன் சாமான நான் பிடிக்கணுமா?
குடி. என்ன?
என் சாமான பிடிக்கதே டைம் இல்லை. உன் சாமான் வேடு, உன் சாமான வச்சு போ, கடை வச்சு போ. என்ன ஏய் எட்டுமாலாம் தத்தை எட்டுமாலாம் பார்க்க மாட்டேன் நானு.
உன்னுடைய எஜமான்.
இது பொம்பளைக்கு விஷயம். டாய் போடா.
சரி, நானே கேட்கிறேன்.
திடீர்னு முனிமா வந்துருவான் என் மேல. ஆமா பாட்டா அவ பேர் என்ன கேக்குறான்.
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஏய் டேய் மெதுவா பேசுறா பொம்பளைடா.
நான் முன்ன பின்ன பார்க்கல.
ஏய் நீ பாக்குறியா இல்லையா? நான் சொன்னேன்ல மெதுவா கேட்கணும்.
சரி
ஒரு தாமரை எப்படி தண்ணியில இருந்து தண்ணி சொட்டாம எடுக்கிறியா அது மாதிரி.
சரி, ஆகட்டும்.
தண்ணி சொட்டிச்சே ஆலையில ஆச்சு மூடும்.
அப்படியா?
பூ தெரியாது அத்தாடம் தண்ணியில.
சரி,
எப்பா பாத்து பேசு. ஆ
பெண்
சொல்லு வளர்க்குறியா?
வருவாய்.
இப்படி கப்பு வச்சா வெளியா? சீ கால் கீழே வேப்ப பார்த்தால் வளர்க்குறா.
ஆவேசத்தை
அடா பாய், என்னடா அப்படி வந்த?
உதவி
அதுக்கே என்னடா அப்படி வந்தாடா?
அப்படியே போய் தூங்கலாம். ஒரு பெண்ணிற்கு ஒரு பெயரை கேட்கவில்லை.
என்னடா பாய், ஆடி மாசம் நாய் மாதிரி ஆயிட்டோம். அது கூட இப்படிதானா? ஏன்னா ஒரு பொட்டை நாய் கட்டி அந்த மான் பேசி கிடக்கும், அது மாதிரி ஆயிட்டோம்.
யார்
யாருக்கு தெரியும்?
உண்மையா கேட்கிறேன். பெண்ணே எந்த
சொல்லுங்க
மெதுவா பேசு. அது உனக்கு அண்ணி மாதிரி, நான் உனக்கு அண்ணன் மாதிரி.
அண்ணியா எப்பத்துல இருந்து?
ஆமா, மொத்தம் டெவலப் ஆச்சு. வண்டி கீர் போட்டோம், ஓட்டியே ஆகணும்.
சரி பிடிக்காதியா?
ஆமா ஆமா, இல்ல பிடிக்கணும் மச்சான். பேசு பேசு பேசு.
உனக்காக
ஆமா ஆமா, டேய் கீர் பார்த்து பேசு, நேரா பார்க்காத. டேய் எங்க ஊர்ல நிறைய சம்பவம் நடந்துக்குது போல.
எப்படி?
ஆமா, ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்.
சரி.
அவர் லெட்டர் எழுதி நேரா கொடுக்குது பால் மாறின.
ஏ
அவன் பிறண்டு கிட்ட லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்புத்து. இவர் எதுமா அந்த பொண்ணுகிட்ட கொடுக்குது.
சரி,
இவர் எழுதிட்டு அவர் எதுமா கொடுக்குது. இப்படியா இருந்துச்சு பாரு, இப்படியா இருந்துச்சு பாரு. கட்சியில் நாச்சி இவன் லெட்டர் எழுதி கொடுத்தான் பாரு, அவன் லவ் பண்ணி சும்முட்டான்.
நீ சொல்ல வர கருத்து
எழுதி கொடுத்தான் போன மூச்சுங்கிறான். அது மாதிரி நீ பார்த்து தள்ளி போட்டு நான் மூச்சுங்கிறேன்னா.
இருக்கிறது.
டேய் இது பொண்கள் விஷயம், எல்லாருக்கும் இருக்கும் பயம்.
சரியாகத்தான்.
போ மெதுவா பேசு.
பெண்ணை எந்த நாட்டை சேர்ந்தவள்?
சொல்லுங்க
உன்னுடைய பெயர்?
ஒன்னும் இல்லை, நான் சொன்னா அப்படித்தான் பண்ணுவேன்.
முன்ன விட்டு பின்னாடி நடக்கும்.
போ போ, சரி போ, பார்க்கட்டும்.
அவ உன்னதான பாக்குறான். பெண்ணை
சொல்லுங்க. ஐயா
நானா நான் மட்டுமா வாய் தந்துங்கிறேன்? ஆயெல்லாம் தான் வாய் தந்துங்குது.
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பெயர்?
கோயிந்துமா ஆயமா இல்ல முனிமா, இந்த மூணு பேர்ல என்ன ஒன்று தான் இருக்கும்.
அவள் நாவினால் சொல்ல வேண்டாம்.
நான் என்ன சொல்லுவேன்?
ஐயா, வந்திருப்பது நீங்கள் யார்?
பாத்தியா,
எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதற்காக என்ன வழி மடக்கிறீங்க?
எங்க போனாலும் நம்ம யாரு நம்ம யாருன்னு கேக்குறோம்.
என்னடா இது?
நம்ம இழிச்சு வாயின்னு நெத்தியில எழுதி ஒட்டிக்கிறோம்.
சரி, மணிபுரி நாட்டில் பெண்களுக்கு முக்கியத்துவம் தருபவர் இந்த ஆள வந்தான்.
சரி, நம்ம யாருன்னு சொல்லு பாப்பா. பேபி கரெக்டு. போ போ போ.
நானே உரைக்கிறேன்.
ஆ
பெண்ணே, மணிபுரி நாட்டைச் சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கத்தியில பால வந்தான். ஐயோ, சாரி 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 சாரி, அவசரத்தில் வந்து அவசரத்தில் போ.
ஐயா, என்ன மனசார வாழ்த்த வேண்டும் ஐயா.
எந்த நாட்டை? வாழ்க வளமுடன்.
முட்டி போட்டா கூட உன் லெவல் தாங்குது அது.
அவ கேட்டானா?
அவ்வளோ உயரம் நான் சொல்றேன்.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார்?
நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
நான் போனா நான் போனா ஐயோ, முதலே தெரிஞ்சிருந்தா உன்னை வந்து பாக்குற சாகல உன்னை சைடு அடிச்சிருப்பேன்.
நான் தான். நான்
குறுக்கு வழியில் செல்லாதே, நேர் வழியில் செல்ல வேண்டாம்.
ஏங்க நிறைய பேர் அப்படித்தான் பண்றான். அவன் தம்பி ஃப்ரெண்டா போறான், அவன் உக்கால லவ் பண்ணிட்டு வந்துடுறான். காலை சோழக்குது.
இதுதான் நாட்டில் நடக்கிறது
அதுக்குதான் நம்பி யாரும் ஓட்ட சேர்க்கக்கூடாது.
உண்மை. சரி பெண்ணே, உன்னுடைய பெயர்?
ஐயா, என் பேர் தாங்க மலர்கொடி.
அப்பா,
மலர் கொடி அப்படியே சுத்திக்கா.
நண்பா, நீ சொல்லும் போது ஏய் ஏய்
ஐயோ ஐயோ, ஏற நினைச்சா ஒரு வாரம் மிளகுயா அப்படியே திருவண்ணாமலை மலை மாரி உயரமாக்குது. அவ வேற துண்டு போட்டு பாக்குறாளே. அங்க பாடுறா, அங்க பாடுறா, மயில் ஆடுதுடா என்னை பார்த்துட்டு.
ஓடுறாடா முகத்தை இல்லைடா நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்டு நதிக்கரை வந்தோம்.
ஓ ஆமா.
வந்தவுடன் இவளை பார்த்தவுடன் தான் தெரிகிறது என் மனம் சஞ்சலம் அடைகிறது.
டேய் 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 டேய்.
ஆகையால் இவளிடத்தில் ரெண்டொரு வார்த்தை பேசிவிட்டு வருகிறேன்.
ஆ ஆ
ஒரு புறமாக
ஏண்டா அப்ப கடமை கடமைன்னு பேசுனா அப்ப இதே என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி இறங்கிட்டா?
அது நாரவாய், இது நல்லவாய்.
ஆ சார், நான் என்ன பண்ணணும்?
ஆளவந்தானை பற்றி உனக்கு நன்றாக தெரியும். இப்போதைக்கு இந்த இடத்தில் உனக்கு வேலையில்லை, புறப்படு.
ஆ ஓ கரெக்ட் கரெக்ட்.
படைகளை சர்வ ஜாக்கிரதையாக பார்த்து.
சத்தியமா சொல்றேன், இது நீ சொன்னதா நான் நினைக்கல.
ஏய்
அந்த ஆண்டன் வந்து உன் வாயில சொல்றான், உள்ள போடா உள்ள போடான்னு.
அப்படியா?
இப்ப ஏதோ நடக்க போகுது, அதனால தான் நான் ஆண்டன் உள்ள அனுப்புறான்.
புறப்படு.
சரி பரவாயில்ல, நான் போய் வரேன், பாத்துக்க உஷாரு. இது பொம்பளை விஷயம்.
எதையும் தாங்கும் இதயம்.
அப்படி கிடையாது, பொம்பளை விஷயம்.
அப்படியா?
சில பேர் போட்டு கொடுத்து தருவான், சில பேர் கை வெட்டுவான், காலை வெட்டுவான். உஷாராயிரு.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பத்தா எல்லாம் அப்படித்தான் சொல்றான்.
புறப்படு.
மாடி
தளபதியார் என்ற ஆணவமா? ஒரு பெண்ணை பார்த்த உடனே தாயாக தங்கையாக நினைக்க வேண்டும். தாரமாக நினைக்கிறாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா? ஆமா, உன் கூட வந்தவன் எங்க போயிட்டான்?
என்ன கூட கேட்கறான் அவன்.
ஏய், மறுமுறை இப்படி நடந்தது இருவருடைய தலையை தரையில அவர்களை ஜாக்கிரதையாடா.
அண்ணா, இந்த நல்ல நேரத்துல நீங்களே வரலாம், என் உயிரே போயிருக்கு அண்ணா.
அதுக்குதான் தனியா வராதமான்னு சொன்ன. வாமா போலாம்.
சாமி முடிச்சவனே.
வாடா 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 வாடா, இங்க இருக்க. வா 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 போலாம்.
ஏ போடா போடா.
ஏய் பாத்துக்க.
நல்ல வேலை அந்த ஆண்டவன் என்ன உள்ள போடா உள்ள போடான்னு அனுப்பிச்சுட்டான்.
வேண்டாம், வா,
இன்னும் அவ்வளவுதான். நீ தளபதின்னு தெரிஞ்சும் உன் நெஞ்சில காலை வச்சுவேன். நான் எந்த என் வச்சுப்பான்.
வேண்டாம்.
வேணாம் சொல்றது கேளு.
டேய்,
ஒரு குவார்டர் கூடு, அவனை போட்டு தள்ளிடுறேன்.
இல்ல, மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழர் பண்பாட்டில் பிறந்தவன் இந்த ஆளவந்தான். அடித்தவனை மறந்து விடுகிறேன்.
பெரிய இடத்துல கை வைக்க மச்சிடுன்ற இது போல எங்களை வச்சிருந்தா அவள் தான் காட்டி குத்திட்டு இருப்பேன்.
இல்ல, அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
சரி சரக்கு அடிக்கலாமா?
என் மனக்கவலை போக்க வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலி
ஓஹோ சார் தானே, போ பார்க்கலாம் போ.
புறப்படு.
Come on come on. அந்த கம்யூனிட்டி வந்தா வந்துடுறாப்பா. டீ குடிக்கிட்டு வந்துடுறாப்பா கடங்கார கம்யூனிட்டி. உன்னை என் காலவாசி அந்த கம்யூனிட்டி அவங்க அக்கால போய் குத்துட்டு வந்து கேட்டு அவன் தூமாடி சாவாட்டா. அக்கால போய் கடவுத்தா தூமாடி சாவுண்டா. அவன் மனுஷன்டா, அவன் மனுஷன்டா. அக்கால கடவுத்து கிழக்கிற மாதிரி ஈரமானால சூடு சொன்னல, ஏன்னா புளி பார்த்து தூமாடி சாவாண்டா.
என்னடா வரும்போதே வாடா.
அடி ஓ கடவுத்த கம்யூனிட்டி வந்து அடிக்கிறாமா.
என்ன வரும்போதே சண்டையுமா வருவேன்?
உன்னை வரும்போது அவன் தான் மாட்டிக்கும், அவன் தான் அடிக்கிறா, நீ கூட அடிக்கிறா, நீ கூட அடிக்கிறா.
வரும்போதே வா. அவன் கேட்கறான், அவன் நல்ல பதில் சொல்லிட்டு வந்தான். அண்ணா
இன்னும் நல்ல பதில வாங்கணும். நானு கூட்டு வந்த கம்யூனிட்டி அவன் தான் தூ மாட்டி சாவணும், நான் ஏன் சாவறேன்?
கம்யூனிட்டியா?
கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத பேசுற அவங்கள போய்.
ஓ வாங்கணுமா வெயிறு வச்சு நான் தான் பேசுவான். ஆ குத்துனா பேசுவான். அவன் நல்லா சரக்காச்சு இருந்தா அவன் நல்லா ஜாலியாக பேசுவான்.
சரி, கடை வாங்கிட்டேன், அவனுக்கு ரிட்டர்ன் பண்றது இல்லையா?
ஆமா மோ ரிட்டைன் தான் அப்ப தமிழ்ல பேசமா இங்கிலீஷ்ல பேச என்கிட்ட நான் வெள்ளைக்காட்சிக்கா போந்தண்ணியா இல்ல வெள்ளைக்காரன் வந்து கூத்துட்டு போட்டானா?
திருப்பி கொடுக்கறது இல்லையா? எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான். நான் என்னன்றேன், எனக்கு ஏ இரு அடங்குமா தாலியா இருக்கும்.
உங்க அம்மா கராசா?
எங்க அம்மாக்கு ராசு உங்க அம்மா.
எங்க அம்மா எப்படின்னா இருக்கட்டும், நான் இங்கிலீஷில் பேசுங்கிறனப்பா.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் வரும்.
ஆ உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும் உனக்கு. ஆ பின்ன என்னம்மா தமிழ்ல பேசாகிட்டா அவதான் அடிக்கிறாங்க, நீ ஒரு இங்கிலீஷில் பேசுறா.
வேணாண்டா. நான் என்ன சொல்றேன், கடன் வாங்கினேன்ல, கொடுக்கறதா இல்லையா?
ஆப்பா மோ குடுக்கணுமா? குடுக்கணும், நான் இல்லைன்னு சொல்ல.
அப்புறம் இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
ஆனா எங்கிட்ட இல்ல. இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நாயா வாங்க போறேன் மனுஷனா லூசா? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினான். அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கறானே, இவன் மறுபடியும் எப்படி கட்டுவான்? வீட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவான், எவ்வளவு சம்பாதியம் தெரியாதா? பாட்டி அதுக்கு தான் பாட்டு குத்துமாடா, ஏய் பாட்டு குத்துமாடா, இவ்வளவு கையெழுத்து வாங்கினான். அதுல சூறு விட்டு வேற கேட்கறான் மக்கள்.
சரிடா, டேய் டேய், அட உங்க அம்மா தாலியா இருக்கும்.
சுத்தமா எங்க அப்பா பிடிக்கல. மோ உண்மையிலே பெட்டு மாரி இருக்கிறமா நீ.
எந்திரி மேலே ஏத்து,
சுத்தமா எனக்கு அதே பாடல, உன்னால வேணும் பாரு, அதே பாடல.
கை கொடு, கொஞ்சம் டைட்டா புடுறா.
என்னத்த பிடிக்கிட்டா டைட்டா பிடி.
ஏய்
மா சூப்பர்மா.
அவ அவளுக்கு சீனா அடிச்சிருச்சு கிடக்குறீங்களே.
உண்மையிலேயா நான் உன் மேல வேந்தேன் பாரு, எங்க ஆயா பிக்கிற மாதிரியே இருக்கிற நீ.
ஆயா ஃபிகரா?
ஆமா எங்க ஆயா நல்லா இருக்கும்.
ஆயா ரொம்ப ஃபிகர். அவங்கள அடிக்க போறியா? தேவையில்ல அதெல்லாம் பேசாதடா.
உன்னை அடியாத கேட்டுக்கிறேன். அப்பப்போ வந்து வந்தா ஓ என்கிட்ட இல்லைம்மா, என்கிட்ட இல்லை.
பின்ன குடுத்துடணும் சாமி. அதெல்லாம் எங்கன்னா வேலைக்கு கிளிக்கு போறதானே?
மோ என்னம்மா பேசுறா, என்ன பேசுறா? அவங்ககிட்ட கடை வாங்கி வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் ஆடா பாவிங்களா, என்னடா உலகத்துல அவங்ககிட்ட கடை வாங்கிட்டு நம்ம வேலைக்கு ஆடா பாவிங்களா. உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
என்னப்பா
எங்க வீட்டை நான் அண்ணாடி 100 பேர் வரேன்.
100 பேரா?
100 பேர் எங்க தெருவே என்னை பார்த்து அதிர்ந்து எல்லாம் கடன் ஊத்துவேன்.
யார் அந்த 100 பேர்? யார் அவங்களா? ஆடா கொடுமை.
எனக்கு உடம்பு சரியில்லையா, ஆட்டோல இருந்து ஒருத்த ஊசி போட்டுட்டு வரான், ஒருத்த ஆப்பிள் வாங்கினான், ஒருத்த திராட்சை வாங்குறான், ஒருத்த ஹார்லிக்ஸ் வாங்கினான்.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
என்னை சாவாத உயிரோடு வச்சுங்கிறானுங்க. நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன்ல.
ஆமா ஆமா.
ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்ன?
இந்த தானே எங்கிட்ட காலா ஓய்
ஐயோ அப்படிலாம் கேட்க கூடாதுடா.
கடன் வாங்கணுமா வெயிறு வச்சு பாத்துறேன். அவங்க வீட்டை நான் ஒரு முறை தான் போய்க்கிறேன், என் வீட்டை நான் 100 முறை வந்துக்கிறேன்.
அவன்
யார் பெரிய
நீ பெரிய ஆளு.
அது அது
ஆமா ஆமா. ஏன் நான் கேக்குறேன்னா அவனை திட்டுறது ரொம்ப தப்பு சாமி. நான் என்ன சொல்றேன்,
அப்ப சார் என்ன சார் துட்டு இல்லை சார் போங்க சார் அப்படின்னா போடுவேனா?
அப்படி கூட வேண்டாம். ஏய் அப்படி சொல்ல சொல்ல மரியாதை கொடுக்கலாம்.
ஆ ஆ வாயினா
I'm fine, அது நான் ஏத்துக்கிறேன்.
ஃபைன்னா நல்லது.
தமிழ்ல சொல்லு.
நான் அதை ஏத்துக்கிறேன்.
இது ரொம்ப தவறான செயல்.
டேய் தெத்துரா, என்ன பண்ண சொல்றா? நான் நீ பார்க்கலான்னு பாக்குறியா?
ஏ மடிப்பு கழி.
இது போத்தாண்டா நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒரு நாள் பஸ்ஸில் பிட்டானா உத வாங்கினேன் நான்.
ஏன்?
பாவம் எல்லாம் ஆம்பளைங்க தான், எல்லாம் ஆம்பளைங்க தான். பஸ் போய்கினே இருக்குது. ஒரு பொம்பளை எங்கேயோ வேலை செஞ்சு ஏறினாங்க, இப்படி கை பிடிச்சிக்கினே போறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க தூக்கத்தில் இருக்கிறாங்க, அப்படியே விலைக்கு நிற்குது.
ஆமா.
எல்லாம் கம்யூனிட்டி ஏறுறாங்க ஏறுறாங்க இறங்குறாங்க. எவனுமே பார்த்து என்னம்மா மூடுமான்னு சொல்ல மனசாட்சியில பார்த்துட்டு போறாங்க.
ஆ
நான் உக்காந்து சீட்டில் ஏந்தேன், எனக்கு மனசு தாங்க முடியல. ஏமா அது கொஞ்சம் மூடுமான்னு பஸ் இருக்கிறவங்க என்ன ஓதிக்கிறான்.
ஐயோ, ஏன் என்ன கண்டக்டர் கிட்ட சொல்றேன், நான் நல்லதாங்க சொன்னேன் அப்படின்னு
ஏன்னா நல்லா சொன்ன ஆவாது பாரு. கண்டக்டர் மட்டும் சும்மா இருக்கிறாரா? அவர் ஓட்டி கிடக்கிறாரு, டிக்கெட் தரேன் டிக்கெட் தரேன்னு.
புரியல.
அவர் ஓட்டாதே கிடையாது. டிரைவராது பஸ் ஓட்டி போறாரு, அவர் டிக்கெட் தரேன் டிக்கெட் தரேன் பாரு.
ஏ அப்படிலாம் கிடையாது. ஆமா, ஒரு கடை வாங்கிட்டியா அடுத்தவனுக்கு பயப்படலாம், படிச்சவனுக்கு பயப்படணும்.
யாரு நான் ஒண்ணு சொல்லிட்டேன், கடன் கொடுக்குறான் பாரு அவனா மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
கடவுள் இருக்கிறாரு இல்ல? அது எப்படி கடவுள்?
இதை திருவிழா பண்றாங்க. அந்த சாமி வந்து 2 லட்சம் ரூபாய் திருவிழா பண்ணுன்னு சொல்லிச்சா இவங்களே வசூல் பண்ணி திருவிழா பண்றாங்க.
இல்ல.
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள் நானும் துட்டு போடுங்க, கேட்காதீங்க.
ஏ இப்படிலாம் பேசக்கூடாது. இப்ப கடவுள் இருக்கிறான்னா பணத்தை கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணு அப்படின்னு சொல்லல.
இல்ல இல்ல, no no, yes yes, of course of course, சரிங்க, ஓகே ஓகே.
எல்லாம் எல்லாம் அந்த கொத்துங்க எல்லாம் எல்லாம் டேய் என்னடா நான் நீ பேசினேன் எவ்வளவு நான் கேப் விடுறேன்.
அதே ஒரு அடி கேப்பில் தான் நின்னுங்கிறான். இன்னும் நான் நவுர்ல புடி அப்படியும்
ஏ குறுக்க வராதடா.
நான் எங்க குறுக்கு அந்த சைடில் தான் நின்னுங்கிறான். என்னம்மா பேசுறீங்க? அந்த கடவுத்த கம்யூனிட்டி மாதிரியே பேசுறீங்க.
தெரியும், பார்க்கும் போதே தெரியும் மடிப்பு கழிஞ்சு போச்சு. அது
உனக்கு மடிப்பு காலேஜ், எனக்கு எல்லாமே கலந்துங்குது. பார்த்து பார்த்து.
நான் எதுக்காக சொல்றேன்னா, இப்ப கடவுள் இருக்கிறாரு பணம் கொடுத்து திருவிழா பண்ண சொல்லல.
இல்ல இல்ல,
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
கரெக்ட்,
அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா அதுக்காக கடவுளுக்காக அதை செய்யலாம் அதை செய்யலாம் செய்யறாங்க.
yes yes, of course.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, கடவுள்
இதான் அதுக்கு நான் கிடக்குது. என்ன நீ தான் எத்துக்கா சொன்ன?
என்ன
மோ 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 ஐயோ வா வா மோ மோ நீ தான் எத்துக்கா சொன்னா?
என்னதுடா எடுத்துக்காட்டுனா என்ன தெரியுமா? எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
நான் தான் முதல்ல சொன்ன கிளியரா சொல்லுமாண்ணா.
அது எடுத்து
எத்துக்கா சொல்லிட்டு அடிக்கிறேன்.
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள். இப்போ
ஐயோ ஐயோ
அதுக்கு
ஐயோ ஐயோ அப்பா சார் மொள மொளான்ட்டு போச்சு.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
யார் யார் விட்டு சேரோ?
இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நான் இருக்கிற எண்ணெயை வச்சுக்கேன்.
ஐயோ, இது ரொம்ப தவறான செயல்.
ஏன் என்ன
வச்சுக்கிட்டாங்க.
என்ன வச்சு ஒரு உதாரணம்.
சாரி
நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே ஆகல.
இல்லைம்மா சரி ஆ வேட்டிக்கா, நான் தரேன் குழந்தைய வேட்டிக்கா.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்குன்னு கடவுள்.
எந்த கடவுளுமே வேண்டாம், அது பேசாத. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கூட லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் பையன்.
ஓ, நான் யார் தெரியுமா?
நான் நித்யானந்த சாமியார் மாதிரி. ஆ ரெண்டு பேரும் உலகத்தை உருவாக்கலாமா?
ரஞ்சிதா மாதிரி.
ரசிதமே ரஞ்சிதமே நீயா
ரஞ்சிதமே.
ஏய் வேணாம், என்னால முடியும், உன்னால முடியுமா?
சத்தியமா முடியாது.
அப்புறம் கடன் வாங்கிட்டா ரிட்டர்ன் பண்றது கிடையாது. தேவையில்லாத வாடா போடா அவனை இவனை என்னென்ன வார்த்தை கேக்குறது.
வாங்கணும் தான் பேசுவான், கொத்தும் பேச மாட்டான். அதான் உலகம்.
சரி, அவங்களோட கடன் வாங்கல, எப்படி வாங்கினேன்?
ஆ கையில உண்மையிலே சொல்றேன், அவங்ககிட்ட நான் துட்டா கடமை. என் பெருமொண்ணு கல்யாணம்னு சொல்லிட்டாங்க. என் பிரிவு என்ன தெரியுமா? மோட்டர் வாங்கி தரணுமா? 1 லட்ச ரூபாய் ஏமாட்டுக்குது. ஏடிஎம் போனால் வெறும் 2000 ரூபாய் தான் வருது. அதை வச்சு வாங்க முடியுமா?
அப்புறம் முடியாது.
அதனால கடமத்தை கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னம்மா
டூ வீலர் விளம்பரம் வாங்க, 2000 ரூபாய் கட்டுங்க, வட்டி ஏற்று முடிங்க, அப்புறம் மாசமானா மாசமானா மீதி கட்டுங்கன்னா. நானும் 2000 ரூபாய் குத்தம் வட்டி ஏற்றணும்.
நல்ல யோசனை.
அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அமைச்சிட்டு அதுவும் ஒரு முழு மாறி போச்சு. அதுவும் குழந்தை போச்சு. இது வரையும் 12 மாதம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனது கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
அவன் தான் மாசமான பணத்தை கட்ட சொன்னல.
அவன் நோவாது சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு. இது வரைக்கும் பொண்டாட்டி மாசமாகல, நான் அப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
ஐயோ, நீ எப்படி போடுவ?
பத்து பையன் தான் போவான். இல்ல தோணாந்த திருவண்ணாமலை போய் திரும்ப வருவான்.
மாசமா மாசமா வருது.
வேற என்ன?
மாதந்தோறும் முதல் தண்ணி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாம் தேதி ஆட மென்ட்டுதான் ஒன்னாம் தேதி கட்டினா கட்டி செயலு கட்டிக்கடா.
ஆமா.
மாசமான கட்டுமா மாசமான கட்ட போனா உக்காரு போய் ஓயால அனுப்புற மாசம் ஆகி கட்டிடும்.
ஐயோ ஆயாவே 12 மாசம்.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு 8 மாசம், ஒரு மாசம் கூட அவன் வாயால் ஊற்றி போக மாட்டான்.
இல்ல நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கமா சிங்கம் சிங்கம். இப்ப நினைச்சா ஒரு 2 சால் ஓட்டுவேன் நான்.
யாருக்கிட்ட?
மோ கலக்கா கொள் சொன்னா மாமா ப்ளீஸ்.
அங்க போ.
மோ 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 கலக்கா சொல்லணும்.
அங்க இங்க வந்து ஏங்கிட்ட சொல்லிக்கிறடா. டேய் சொல்ற
ஐயா ரெடி அடியா அடியா அடியா. சூப்பர்.
என்னடா?
நீ அடிக்க சொல்ல என் பொண்டாட்டி மேலே இருக்கிற நீ.
டேய் வேணாம் மாறு.
ஐயோ, நீ கையா சொல்லி என் கூச்சார் மேலே இருக்கிற.
ஐயோ கடவுளே,
ஓ my God, நீ தள்ள சொல்லி என் கொய்யா மேலே இருக்கிற. ஆமா. ஐயோ, துணி சொல்லி என் மாமியார் மேலே இருக்கிற நீ.
உன் மாமிய குடிடா.
ஆமா ஆமா. ஐயோ, இப்பதான் என் பக்கத்துட்டு பொண்டாட்டி போயிருக்கிறேன்.
தொடப்ப கட்ட.
ஆனா அந்த பிரம்மன் தூங்கினா அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பாய்ச்சிருக்கிறான். பரவாயில்ல, பிரம்மனுக்கு நன்றி.
ஏய் வேணாண்டா, என்கிட்ட அந்த மாதிரிலாம் வச்சுக்காத. நான் பார்க்கதான் பொம்பளை, உங்க அம்மால பச்சை பொறுக்கி.
ஏன் காஞ்சிட்டா பொறுக்க மாட்டியோ? சேத்தான் போருக்கா கசத்தான் போரு.
ஏன்
இதுல நச்சு சூட்டி வேற.
எங்கிட்ட இருக்கு? நான் வச்சு
நீ வச்சுக்கா, என்கிட்ட கொத்தாங்குது. அம்மா உனக்கு சீதல் உடம்பா இல்ல அங்கங்க ஈரமாக்குதாம்மா?
ஏண்டா?
அப்படியே அருணாள்டு மெருக்கிறமா நீ கும்முனுக்குற.
ஆமா ஆமா, நான் தானே.
நான் ஒத்தான் அன்னாடிக்கு எக்ஸசைஸ் பண்ற ஜிம்மில் போய் ஒன்னும் வரமாட்டேன் தான் வருது.
ஆ ஆமா,
என்ன பண்ணுவேன்?
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்க வரும்.
ஊசியா? எப்பா அது ஊசிக்கிறாயா? சேத்தான் சேத்தான்
ஏண்டா டே டாபரு
எப்படியா
அதான் பேரு நம்ம பாயிண்ட் புடிச்சு பாரு, பாயிண்ட் புடிச்சு பாரு.
சாப்பிட்றான் சாப்பிடு. என்ன பார்த்து சாப்பிடு.
என்ன கேட்ட?
டாப்பர் ஏன் சொல்றா? டாப்பர் என்ன
டாபர்னா செல்லமா கூப்பிடுவாங்க.
கிடையாது. டாப்பர் நான் என்ன மீனிங்?
அதுல டாபர் பேஸ்ட்
டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவங்க டாபர்.
யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட்
மேல பறக்குறாங்களா அவங்கள?
அது இல்லடா, அது பேராஷூட்.
வேற யாரு?
அது பிராஸ்டியூட் மீன் தேவடியான அர்த்தம்.
அப்ப இது அப்ப நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு சரி. அப்ப சத்தாடு விடு, வேற பேசக்கூடாது, நீ வேற பேசக்கூடாது விடு. என்ன ஒரு கிராய் கூட வரலையா? ஒரு மாதிரியா இருக்கிறா?
ஒண்ணுமே இல்லப்பா, ஒண்ணு மட்டும் நான் பாத்துக்கிறேன்.
ஒண்ணுமே வரல. பாத்துக்கிறியா? பரவாயில்ல, உனக்கு நிறைய வருமாம்மா. வரலையா ஒரு கிராய்க்கலாம்?
இல்லப்பா.
ஐயோ பாவம், ரொம்ப கஷ்டமா இருக்குதியா.
என்ன போ,
ஆ ஆ ஆ சரி சரி, உன்னை பார்க்கலாம் தான் வந்தான்.
வர வர வாழவே பிடிக்க மாட்டேங்குது.
வாழை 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 மீனா வாழை வாழைன்னு சொன்னேன். தமிழ் இங்கிலீஷ் கலக்குது. வாழை வாழை வாழை
எனக்கு வர மாட்டேங்குது. எனக்கு வாழ பிடிக்கல.
வாழை. பரவாயில்ல, அப்போ நீ சாவத்துக்கு லேட் ஆகும். ஏன்னா அதுவும் லேட்டாக தான் வரும். வாழ பிடிக்கல
போடா டாபரு.
எப்படியா? சரி அதை விடுமா.
ஏய் அப்படி அவன் இங்க நாடி உட்காந்து போய் பின்னாடி போய் உட்காந்து, முன்னாடி உட்காந்து சிரிச்சு நடக்கிறீங்க.
அது ஏன் சிரிக்குது, எதுக்கு சிரிக்குதுன்னு எனக்கு தெரியும்.
இரிட்டேட் ஆகுது எனக்குண்ணா.
என்னத்துக்கு வீந்து வீந்து சிரிக்குதுன்னு எனக்கு தெரியும்.
ஏன் ஏன்
ஏன் சிரிக்குன்னு தெரியுங்க. ஏன்னா வாய்க்கு சிரிக்குது.
ஆமா, கேரட் கேரட்.
கேரட்டா?
கேரட்டு கேரட்டு 24 கேரட்.
கேரட் வாழைப்பழம்.
ஆமா, என்ன வேலையா வந்திருக்கீங்க?
உங்க ஆள் உன்னை பார்த்துட்டு வா சொன்னார். உங்க ஆள் வந்துங்கிறாரு.
எந்த ஆளு?
லவ்வர் தளபதி ஆள வந்தான்.
ஐயோ.